ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக 5.12.2023 செவ்வாய்க்கிழமை அன்று இரவு 8 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி மற்றும் சாம்பார் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் தாதம்பட்டி காந்தி நகர் பகுதியில் 100 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு பிரகாஷ், திருமதி மோகனா பிரகாஷ், தாரமங்கலம். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற தான தரும பணிகளில் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத், அலைபேசி எண் 7871399100. நன்றி, வணக்கம்.
குமரனும் நீ, கும்பனும் நீ, குருராசனும் நீ. குவலயத்தில் அவதாரம் ஆனவன் நீ. பாமரனும் அருள் பெறவே பாடுகின்றேன் அரங்கனுக்கே. பாமரனும் அருள் பெறவே பாடுகின்றேன் அரங்கனுக்கே. ஔவை புகழ் மாலை, ஔவை புகழ் மாலை. வேலுண்டு வினையில்லை முருகா, வெற்றி பாலகனாய் வந்திட்ட குமரா. வேலுண்டு வினையில்லை முருகா.